ஓம் சாந்தி. ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் தன்னைத்தான் சங்கமயுக பிராமணர் என புரிந்து கொள்வதன் மூலம் சத்யுகத்தின் மரம் உங்கள் பார்வையில் தென்படும். மேலும் அளவற்ற மகிழ்ச்சியில் இருப்பீர்கள். கேள்வி: யார் ஞானத்தில் ஆர்வமுள்ள குழந்தைகளாக இருக்கிறார்களோ அவர்களின் அடையாளம் என்ன? பதில்: அவர்கள் தங்களிடையே ஞானத்தின் விஷயங்களை பற்றித்தான் பேசுவார்கள். ஒருபொழுதும் பிற விஷயங்களை பற்றி சிந்தனை செய்ய மாட்டார்கள். ஏகாந்தமாக, அதாவது தனிமையாக சென்று ஞானத்தை ஆழமாக சிந்தனை செய்வார்கள். அடுத்த கேள்வி: இந்த உலக நாடகத்தில் எப்படிப்பட்ட ரகசியத்தை குழந்தைகள் நீங்கள் மட்டுமே அறிந்துள்ளீர்கள்? பதில்: இந்த உலகத்தில் ஒரு சிவபாபாவை தவிர வேறு எந்த பொருளும் நிலையானது இல்லை. பழைய உலகத்தை சேர்ந்த ஆத்மாக்களை புது உலகத்திற்கு அழைத்து செல்வதற்காக யாராவது ஒருவர் வேண்டுமல்லவா? இது கூட நாடகத்தின் ரகசியம் என குழந்தைகள் நீங்கள் புரிந்துள்ளீர்கள். ஓம் சாந்தி. ஆன்மீக குழந்தைகளுக்காக புருஷோத்தம சங்கமயுகத்தில் வரக்கூடிய தந்தை புரிய வைக்கிறார். நாம் பிராமணர்களாக இருக்கின்றோம் என குழந்தைகள் புரிந்துள்ளீர்கள். தன்னை பிராமணர் என புரிந்துள்ளீர்களா அல்லது இதையும் மறந்து விட்டீர்களா? பிராமணர்களுக்கு தன்னுடைய குலம் மறப்பதில்லை. நாம் பிராமணராக இருக்கின்றோம் என்ற நினைவு உங்களுக்கு அவசியம் இருக்க வேண்டும். இந்த ஒரு விஷயத்தை நினைத்தாலே நீங்கள் கரை சேர்ந்து விடுவீர்கள். சங்கமயுகத்தில் நீங்கள் புது புது விஷயங்களை கேட்டிருக்கிறீர்கள். ஆகவே இதனை பற்றி சிந்தனை செய்ய வேண்டும். இதைத்தான் ஆழமாக சிந்திப்பது என கூறப்படுகிறது. நீங்கள் ஞானி யோகிகள். உங்களுடைய ஆத்மாவில் முழு ஞானம் நிறைந்துள்ளது. ஆகவே உங்கள் மூலம் ஞான ரத்தினங்கள் வெளிப்பட வேண்டும். தன்னைத்தான் சங்கமயுக பிராமணர் என புரிந்து கொள்ள வேண்டும். சிலருக்கு இது கூட புரியவில்லை. தன்னைத்தான் சங்கம யுகத்தை சேர்ந்தவர் என புரிந்து கொண்டால் சத்தியுகத்தின் மரம் உங்கள் பார்வையில் தென்படும். யாருடைய மனைவியாவது இறந்துவிட்டால் அவரிடம் உங்கள் மனைவி எங்கே என கேட்டால் சொர்க்கவாசி ஆகிவிட்டார் என்று கூறுகிறார்கள்.
சொர்க்கம் என்றால் என்ன? இது அவர்களுக்கு தெரியாது. ஒருவேளை இறந்தவர்கள் சொர்க்கவாசியானால் மகிழ்ச்சி அடைய வேண்டுமல்லவா? இப்பொழுது குழந்தைகள் நீங்கள் இந்த விஷயங்களை அறிந்துள்ளீர்கள். நாம் இப்பொழுது சங்கமயுகத்தில் இருக்கின்றோம், பாவனமாகின்றோம் என்ற சிந்தனை உள்ளுக்குள் இருக்க வேண்டும். பிரம்மா போஜனம் என்று மகிமையும் பாடப்படுகிறது. நீங்கள் யாருக்காவது பிரம்மா போஜனம் கொடுத்தால் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறார்கள். நாம் தூய்மையான பிராமணர்களால் செய்த போஜனம் சாப்பிடுகிறோம். மனம், வார்த்தை, கர்மம் தூய்மையாக இருக்க வேண்டும். நீங்கள் அனைவருக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் இருக்க வேண்டும். மகாரதி குழந்தைகள் சேவையில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி இருக்கிறது. எங்கு அழைப்பு கிடைத்தாலும் ஓடிவிடுகிறார்கள். மேலும் என்னை நினைவு செய்தால் உங்களுடைய பாவங்கள் நீங்கும். நீங்கள் என்னோடு வீட்டிற்கு வருவீர்கள். சாந்தி தாமம் வழியாக சுகதாமம் செல்வீர்கள் என தந்தை கூறுகின்றார். வரதானம். நான் தாங்கள் இச்சா மாத்திரம் அவித்யா நிலை உடையவராக ஆகி தந்தைக்கு சமானமாக இடையராது தானம் செய்பவராகவும் பரோபகாரியாகவும் ஆவீர்களாக. ஸ்லோகன். ஞானம், குணம் மற்றும் தாரணையில் சிந்து கடல் ஆகுங்கள். ஸ்மிருதி நினைவில் பிந்து புள்ளி ஆகுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் தந்தை கூறுகிறார், இறை தந்தையின் சேவை என்ன? அதற்கு பதில் அவரே கூறுகிறார், நீங்கள் அனைவருக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் இருக்க வேண்டும். மகாரதி குழந்தைகள் சேவையில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி இருக்கிறது. எங்கு அழைப்பு கிடைத்தாலும் ஓடிவிடுகின்றனர். கண்காட்சி சேவை கமிட்டியில் நல்ல நல்ல குழந்தைகள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். அவர்களுக்கு வழிகாட்டுதல் கிடைக்கிறது. ஆகவே சேவை செய்து கொண்டே இருந்தால் இவர்கள் ஈஸ்வரி அமைப்பை சேர்ந்த நல்ல குழந்தைகள் என கூறுவார்கள். நாம் சேவை செய்கின்றோமா என தன் மனதை கேளுங்கள். நாங்கள் இறை தந்தையின் சேவையில் மட்டுமே இருக்கிறோம் என கூறப்படுகிறது. இறை தந்தையின் சேவை என்ன? அனைவருக்கும் மன்மனாபவ என்ற செய்தியை கொடுக்க வேண்டும். அவ்வளவுதான். உங்களுடைய பெயர் சுயதர்சன சக்கரதாரி. அதனை பற்றி சிந்தனை செய்ய வேண்டும். சுயதர்சன சக்கரம் நிற்காதல்லவா? நீங்கள் சைத்தன்யமான லைட் ஹவுஸ். உங்களுக்கு மகிமையும் செய்யப்படுகிறது. எல்லையற்ற தந்தையின் புகழையும் நீங்கள் அறிந்துள்ளீர்கள். அவர்தான் ஞானக்கடல், பதீத பாவனன், கீதையின் பகவானாக இருக்கிறார். அவர்தான் ஞானம் மற்றும் யோக பலத்தால் காரியத்தை செய்விக்கின்றார்.
இதில் யோக பலத்திற்கு மிகவும் மகத்துவம் இருக்கிறது. பாரதத்தின் பழமையான யோகம் மிகவும் வாய் புகழ் வாய்ந்தது. அதனை நீங்கள் இப்போது கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகின்றார், ஏகாந்தமாக இருங்கள் என்று. முழு நாளும் இந்த விஷயங்களை சிந்தனை செய்ய வேண்டும். ஏகாந்தமாக எங்கு வேண்டுமானாலும் அமர்ந்து புத்தியில் இதனை சிந்திக்க வேண்டும். ஏகாந்தமாக இருப்பதற்கு நிறைய இடங்கள் உள்ளன. மேல் மாடியில் சென்று சிந்தனை செய்யலாம். பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. முன்பெல்லாம் நீங்கள் காலை முரளி வகுப்பு முடிந்தவுடன் மலை மேல் சென்று வந்தீர்கள். வகுப்பில் கேட்ட விஷயங்களை சிந்தனை செய்வதற்காக மலைகளின் மேல் சென்று அமர்ந்தீர்கள். யார் ஞானத்தில் ஆர்வமாக இருக்கிறார்களோ அவர்கள் தங்களுக்குள் ஞானத்தின் விஷயங்களை மட்டுமே பேசுவார்கள். ஞானம் இல்லை எனில் பரச்சிந்தனை செய்வார்கள். கண்காட்சியில் நீங்கள் எத்தனை பேருக்கு வழிகாட்டுகின்றீர்கள்? நம்முடைய தர்மம் மிகவும் சுகம் தரக்கூடியது என நீங்கள் அறிந்துள்ளீர்கள். தந்தையை நினைவு செய்யுங்கள் என பிற தர்மத்தை சேர்ந்தவர்களுக்கு கூட புரிய வையுங்கள். இவர்கள் முஸ்லீமாக இருக்கிறார்கள், இவர்கள் வேறு தர்மத்தை சேர்ந்தவராக இருக்கிறார்கள் என்று நினைக்காதீர்கள். ஆத்மாவை பாருங்கள், ஆத்மாவுக்கு புரிய வையுங்கள். கண்காட்சியில் புரிய வைக்கும்போது நான் ஆத்மா சகோதர ஆத்மாவிற்கு புரிய வைக்கிறேன் என்ற பயிற்சி செய்யுங்கள். இப்பொழுது நமக்கு தந்தையிடமிருந்து பிராப்தி கிடைத்து கொண்டிருக்கிறது. தன்னைத்தான் ஆத்மா என்று புரிந்து என்னுடைய சகோதர ஆத்மாவிற்கு ஞானம் தருகிறேன் என்ற நினைவோடு இப்பொழுது நீங்கள் தந்தையிடம் செல்ல வேண்டும். நீண்ட காலமாக பிரிந்து விட்டீர்கள் என கூற வேண்டும். அந்த இடம் சாந்தி தாமம். இங்கு துக்கம் அசாந்தி இருக்கிறது. தன்னைத்தான் ஆத்மா என்று பயிற்சி செய்வதால் பெயர், தோற்றம், தேகத்தின் அனைத்து விஷயங்களும் மறந்துவிடும். ஓம் சாந்தி.
குடிலுக்குள் குடி புகுந்தேன், குணக்கடலாய் உனை கண்டேன். உன் அறையில் அமர்ந்தேன், உன் அன்பில் மெய் மறந்தேன். வரலாற்று கூடத்தின் சுவரினிலே, சாந்தி ஸ்தம்பத்தின் தூணிலே, தியாகம் தவத்தினை கற்றேனே, தியாகம் தவத்தினை கற்றேனே. குடிலுக்குள் குடி புகுந்தேன், குணக்கடலாய் உனை கண்டேன். உன் அறையில் முன்னமர்ந்தேன், உன் அன்பில் மெய் மறந்தேன். உன் ஞான முரளியின் குழலோசை அது உலக மாற்றத்தின் மணியோசை. ராஜயோகத்தின் ரகசியத்தை சிவ தந்தை அருள்கிறார் அபுமலையில். நீ புன்னகை சிந்தும் மெல்லோசை அது மாயை ஆட்டத்திற்கு இடியோசை. சத்தியம் உதிக்கின்ற சந்நிதியாய் உன் மதுவனம் ஒளிருதே கலங்கரையாய். குடிலுக்குள் குடி புகுந்தே குணக்கடலாய் உனை கண்டே. உன் அறையில் முன்னமர்ந்தே, உன் உறவில் மெய் மறந்தே. நிர்வாணதாமத்தின் நேரலையே தினம் அமிர்த வேளையில் ஒளி பரப்ப, அகத்தின் கண்ணை நீ திறந்து அனுதினமும் உன்னை காண வைத்தாய். அந்த ஞான சூரியனின் முன்னிலையில் சிறு விட்டில் பூச்சி நான் என் செய்வேன்? பரம்பொருளிடம் நான் சரணடைந்தேன்.
அகத்தின் கண்ணை நீ திறந்து அனுதினமும் காண வைத்தாய்.
சத்தியம் நீ என் என்றே உணர்ந்தேன் நான் இங்கு.
ஆனந்த நடனத்தை காண வைத்தாய். அகத்தின் கண்ணை நீ திறந்து அனுதினமும் உன்னை காண வைத்தாய்.
முக்திலோகத்தின் வழியாக ஜீவன் முக்தியை பெற்றேன் பரிசாக.
அகத்தின் கண்ணை நீ திறந்து உன் ஆனந்த நடனத்தை காண வைத்தாய்.
குடிலுக்குள் குடி புகுந்தே குணக்கடலாய் உனை கண்டே. உன் அறையில் முன்னமர்ந்தே உன் அன்பில் மெய் மறந்தே.